அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், மறுமையில் பிரகாசத்தை பெற்றுத்தரும் துவா. ரப்பனா அத்தமில்லனா நூரனா வ கஃபிர்லனா இன்னக்கா அலா குல்லி ஷைஇன் கதீர். எங்கள் இறைவா, எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக. ஆமீன். எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. ஆமீன். நிச்சயமாக நீ எல்லா பொருள்களின் மீதும் பேராற்றல் உடையவன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அல்லாவே இறங்கி வந்து நேரடியாக உதவி செய்யும் திக்கிர், துவா கபூலாகக்கூடிய ரகசிய திக்கிர், அவசர தேவையில் இருப்பவர்களுக்கு உடனே உதவி செய்யும். பணம் சுத்தமாக இல்லை, ஒரு ரூபாய் கூட இல்லை, அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் ஒரு வழியில் எங்களுக்கு உதவிகள் செய்யணும், இப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்தால் இந்த திக்கிர் உங்களுக்கு பலன் தரும். உடனடியாக துவா கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். முடிந்த அளவு இந்த துவாவை அதிகப்படுத்துங்க. முடியாத அளவு இந்த துவாவை ஒரே ஒரு முறையாவது ஓதிட்டு அல்லாவிடத்தில் துவா கேளுங்க. கேட்கிறது அத்தனையும் தரக்கூடியது இந்த திக்கிர். இன்னும் அல்லாஹ் நேரடியாக இறங்கி வந்து உதவிகள் கொடுக்கக்கூடிய வார்த்தை. இதைவிட சிறந்த திக்கரை வாழ்நாளில் தேடி பிடிக்க முடியாது. ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரகசியமாக கற்றுத்தந்த திக்கிர். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மகள், பிரியமான மகள் அன்னை பிபி ஃபாத்திமா ரஸியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்த திக்கிர். அந்த திக்கிர் யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆஹரல் ஆஹிரின் வயால் ஜல் குவ்வத்தில் மத்தீன் வாயா ராஹிமுல் மசாஹின் வாயா அர்ரஹம ராஹிமின். மறுபடியும் சொல்றேன், யா அவ்வலில் அவ்வலின் யா ஆஹரல் ஆஹிரின் யா ஜல் குவ்வத்தில் மத்தீன் யா ராஹிமுல் மசாஹின் யா அர்ரஹமர் ராஹிமின். இதன் அர்த்தம், ஆரம்பமானவர்களில் ஆரம்பமானவனே, கடைசியாளர்களில் கடைசியானவனே, ஆற்றல் நிறைந்தவனே, ஏழைகள் மீது அன்பு காட்டக்கூடியவனே, அன்பாளருக்கெல்லாம் அன்பானவனே. இந்த திக்கரை சொல்லி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் இதன் திக்ருகளை அதிகம் அதிகமாக ஓதி இதன் பயன்களும் சிறப்புகளும் நன்மைகளும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சஹர் செய்யுங்கள், நிச்சயமாக சஹர் செய்வதில் பர்க்கத் இருக்கிறது. அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக். நூல் சஹீஹ் புகாரி ஒன் நைன் டூ த்ரீ. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.